ஏப்ரல் 11 இன்று சுபகிருது வருடம் பங்குனி 29 வியாழக்கிழமை. வளர்பிறை திருதியை திதி இரவு 7 மணி வரை, அதன்பின் சதுர்த்தி திதி. பரணி நட்சத்திரம் காலை 6:16 மணி வரை, அதன்பின் கார்த்திகை நட்சத்திரம் சித்த மரண யோகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 12 மணி. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி. யமகண்டம் காலை 6 முதல் 7:30 மணி. குளிகை காலை 9 முதல் 10:30 மணி. சூலம் தெற்கு. பரிகாரம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம் உத்திரம். பொது கார்த்திகை விரதம். சூரிய உதயம் காலை 6:08 மணி. அஸ்தமனம் மாலை 6:22 மணி. சந்திர உதயம் காலை 8:08 மணி. அஸ்தமனம் இரவு 9:06 மணி. மேஷராசி அன்பர்களே, உங்கள் செயல் மதியம் வரை இழுபறியாகும். அதன் பின் வெற்றி நிச்சயம். எதிர்பார்த்த வரவு வரும். பெரியோர் கூறும் ஆலோசனை முன்னேற்றத்தை உண்டாக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குழப்பம் குறையும். செயலில் தெளிவு ஏற்படும். நண்பர்கள் உதவியுடன் பிரச்சினைக்கு தீர்வு காண்பீர். ரிஷபராசி அன்பர்களே, நேற்று முயற்சித்த ஒரு செயல் இன்று நிறைவேறும். மதியத்திற்கு மேல் எதிர்பார்த்த வரவு வரும். திட்டமிட்டு செயல்படுவதால் சங்கடம் நீங்கும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மிதுன ராசி அன்பர்களே, மதியத்திற்கு மேல் திடீர் பயணம் உண்டாகும். அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். திடீர் செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். அவசர வேலை வந்து அலைக்கழிக்கும். உங்கள் செயல்களில் சங்கடம் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, எதிர்பார்த்த தகவல் வரும். முயற்சியிலிருந்த தடை விலகும். உடலில் உண்டான சோர்வு நீங்கும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். நிதிநிலை உயரும். கூட்டுத் தொழில் தொடங்குவது பற்றி நண்பருடன் ஆலோசிப்பீர். மகிழ்ச்சியான நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, செயல்களில் இருந்த இடையூறு விலகும். தடைபட்ட வேலைகளை நிறைவேற்றுவீர். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். திட்டமிட்டு செயல்பட்டு எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். பணிபுரியும் இடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். அதிக எண்ணம் நிறைவேறும். கன்னிராசி அன்பர்களே, நேற்றிருந்த நெருக்கடி விலகும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீர். உறவு உங்களுக்கு ஆதரவாவர். மதியம் வரை நெருக்கடி நீடிக்கும். அதன் பின் உங்கள் முயற்சியில் வெற்றியடைவீர். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் செயல்களில் எதிர்பாராத தடை உண்டாகும். அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பாராத ஒரு பிரச்சனையை இன்று சந்திப்பீர். உங்கள் முயற்சி முன்னேற்றமடையும். செயல்களில் உண்டான சங்கடம் விலகும். எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்களே, நினைத்ததை நடத்தி முடிப்பீர். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தில் மற்றவர்களால் ஏற்பட்ட குழப்பம் விலகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். வியாபாரத்தில் உண்டான பிரச்சனை முடிவிற்கு வரும். குடும்ப நலனில் அக்கறை அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் செயல்களில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர். உடலில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வெளிவட்டார செல்வாக்கு உயரும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவீர். இழுபறியான விவகாரம் சாதகமாகும். மகர ராசி அன்பர்களே, பிள்ளை நலனில் அக்கறை செலுத்துவீர். பொருளாதார சிக்கல் தீரும். சாதுரியமாக செயல்பட்டு நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர். உங்களுக்கு எதிரானவர் மனம் திருந்துவர். உங்கள் செயலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சினைக்கு முடிவு கட்டுவீர். கும்பராசி அன்பர்களே, மனதிலிருந்த குழப்பம் விலகும். வரவு அதிகரிக்கும். அரசு வழியில் சில சங்கடம் உண்டாகும். போட்டியாளர்கள் கை மேலோங்கும். நீங்கள் எதிர்பார்த்த வரவு வரும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் மனம் செல்லும். பண விவகாரங்களில் நிதானம் அவசியம். மீனராசி அன்பர்களே, கவனமாக செயல்படுவீர். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடம் தீரும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழிலில் இருந்த தடை நீங்கும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வரவேண்டிய பணம் வரும்.